அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தல் 3:8, இதோ திறந்தவாசலை உனக்கு முன்னே வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். பிலதெல்பியா சபைக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம். நாம் முன்னேறுவதற்கு நிறைய வழிகளை கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். ஒருவேளை நாம் பிரகாசிப்பதற்கு, நாம் மேன்மையா இருப்பதற்கு கர்த்தர் நமக்கு நிறைய வழிகளை கர்த்தர் திறந்திருக்கிறார். நாம் நன்மைகளை சுதந்தரிப்பதற்கும் கர்த்தர் நமக்கு வழிகளை திறந்திருக்கிறார். ஆமேன். நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் வழிகளை திறந்து வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த நாட்களிலேயே செங்கடல் அவர்களுக்கு முன்பாக அடைபட்டு கிடந்தது. பின்னால் பார்வோனுடைய சேனைகள் வரும்போது அவர்கள் புலம்பி ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களுக்கு வழியை திறந்தார். ஆமேன். வனாந்தரம் முழுவதிலும் அவர்கள் பிரயாணமாய் போகும்போது வழியை திறந்து கொண்டே இருந்தார். யோர்தான் பிரவாகித்து ஓடுகிறது. யோர்தான் நடுவிலே வெட்டாந்தரையில் கர்த்தர் ஜனங்களை நடக்க வைத்தார். ஆமேன். ஹல்லேலூயா. எரிகோ அதே போல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக அடைபட்டு கிடந்தது. எரிகோவின் மத்தியில் கூட கர்த்தர் வழியை திறந்தார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ஒரு நல்ல தேசத்துக்குள், வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார், வழிகளை திறந்து கொடுத்தார். நம்புங்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்களை தேடி நீங்க வெளியே ஓட வேண்டாம். கர்த்தர் நமக்கான வழியை திறந்து வைத்திருக்கிறவர். நீங்க நினைக்கலாம், இதுல ஒரு வழி திறந்தா நல்லா இருக்குமே, இது திறக்கப்பட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு. ஆனா ஆண்டவருக்கு தெரியும் எந்த வழியை திறக்கணும், எப்ப திறக்கணும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய முயற்சி பண்றோம், இதுல ஒரு வழி திறந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய முயற்சி பண்றோம். நிறைய காரியங்கள்ல கர்த்தர் வழியை திறக்கும் போது நம்முடைய கடன் பாரங்கள் எல்லாம் நீங்கும், நமக்காக பல நன்மைகளை ஆண்டவர் செய்து கொடுப்பார் என்றெல்லாம் நாம் நம்புகிறோம். ஆனால் அந்த பாதைகளில் கர்த்தர் வழியை திறக்கலனா நம்ம எல்லாரும் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆமேன். ஹல்லேலூயா. வழியை திறக்கும் போது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய உயர்வு உண்டாயிருக்கும். கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் நீங்க நம்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன். ஆமேன். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், திறந்தவாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்றைக்கு பேதுருவை சிறைச்சாலையில் அடைத்து வைக்கும் போது சபையார் எல்லாரும் அவனுக்காக ஊக்கமாக ஜெபம் பண்ணினார்கள். அப்போ அவனுக்கு அந்த சபையார் ஜெபிக்கும் போது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி பேதுரு அந்த சிறைச்சாலைக்குள் இருக்கும் போதே அவனை தட்டி எழுப்பி வெளியே கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. கட்டப்பட்டிருந்த அந்த சங்கிலிகள் கீழே விழுந்தது, கட்டப்பட்டிருந்த நிலைமை மாறினது. ஆமேன். பேதுருவே, என்னை எழுந்து பின் சென்று வா என்றார். கர்த்தர் அந்த தூதன், பேதுரு அந்த தூதனுடைய வார்த்தையை கேட்டு அவனுக்கு பின் சென்றான். ஆமேன். அப்போ பார்க்கும்போது அதில் ஒரு வார்த்தை உண்டு, இருப்பு கதவு அவனுக்கு முன்னே தானாய் திறக்கப்பட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட இருப்பு கதவாய் இருந்தாலும், வழியை அடைத்து கொண்டு இருந்தாலும், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஆமேன். கர்த்தர் நமக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவார், வழிகளை திறந்து கொடுத்து நம்மை உயர்த்தி வாழ்ந்திருக்க செய்வார். ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகளோடு கவலைகளோடு இந்த செய்தியை யாராவது கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களுக்காக ஒரு கதவு திறக்கப்பட போகிறது. ஒரு கதவு திறக்கப்பட போகிறது. எத்தனையோ பேர் நமக்காக கதவை திறப்பாங்கன்னு சொல்லி நம்பி இருந்தீங்க. இல்லை அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்காக கர்த்தர் அந்த கதவை திறக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த தாழ்பாள்களை முறித்து வெண்கல கதவுகளை உடைத்து உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற நன்மைகளை பெற்றுக் கொடுக்கிற தேவன்தான் நம்முடைய தேவன். ஆமேன். அகாஸ்வேரு ராஜாவுக்கு முன்பாக செல்வதற்கு எஸ்தர் ராஜாத்திக்கு வழி அடைபட்டு கிடந்தது. ஹல்லேலூயா. அவள் 3 நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசத்தோடு கூட ராஜாவினிடத்திற்கு போகும்போது சூசான் ஜனங்கள் ஆர்ப்பரித்து மகிழும்படியாக அந்த ராஜா தன்னுடைய பொற்செங்கோலை நீட்டினான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்களுக்கு நேராய் கர்த்தருடைய பொற்செங்கோல் நீட்டப்படுகிறது. அந்த நன்மைகளை நாம் சுதந்தரிக்க போகிறோம். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஆண்டவரே, எங்களுக்காக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிற தேவன், எங்களுடைய சூழ்நிலைகளிலே ஆண்டவரே வழிகள் அடைக்கப்பட்டது போல இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கான வழியை திறந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாதையை உண்டு பண்ணுகிற கர்த்தரப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் நல்லவர், நல்லவர் ஆண்டவரே. நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். தேவரீருடைய பலத்த கரம், பலத்த பாதுகாப்பு ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக. எந்த பிரச்சனை வந்தாலும் நீர் திறக்கிற ஒரு வாசல் ஒன்று உண்டு. அது உம்முடைய பிள்ளைகளுக்கான நன்மைகளுக்கான வாசல். அதற்காக உம்மை துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். உங்களுக்கான வழியை கர்த்தர் திறந்து கொடுப்பார். God bless you.